நாம் நவீன உலகை நோக்கி சென்றதால் நமது முன்னோர்கள் அன்றாடம் பயன்படுத்திய பொருட்கள் புறந்தள்ளப்பட்டன. அந்த பொருட்களை காட்சிப்படுத்திய இளைஞர்கள். நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் தேத்தாக்குடி தெற்கில் இந்த ஊர் இளைஞர்களால் இந்த கால இளைஞர்கள் காணும் வகையில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நமது முன்னோர்கள் அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படுத்திய பொருட்களை இந்த பகுதி இளைஞர்கள் சற்று வித்தியாசமாக சிந்தித்து இரண்டு தலைமுறைகள் பயன்படுத்திய ஐநூறுக்கும் மேற்பட்ட பொருட்களை காட்சிப்படுத்தினர். இந்த பொருட்களை ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பார்த்து ரசித்து சென்றனர். தங்கள் பார்க்காத பொருட்களை இங்கு பார்த்ததாக இந்த காலத்து இளைஞர்கள் தெரிவித்தனர். குடிலமைத்து அதில் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, நாதஸ்வரம், இரும்பு பெட்டி, அரிவாள், வீச்சருவாள், சுளுக்கி, பாக்குவெட்டி, தாழை ஓலையால் பின்னப்பட்ட சிறுவர்களுக்கான விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் அலங்கார பொருட்கள், தாழையால் பின்னப்பட்ட பிரிமனை, தாழை ஓலையால் செய்யப்பட்ட பெட்டி, பனை ஓலையால் செய்யப்பட்ட பொருட்கள், கட்டை வண்டி, ஏர்கலப்பை, உரல், உலக்கை, நெல் சேமித்து வைக்க பயன்படும் தும்பைக்கூடு, அதை வைப்பதற்கு பயன்படும் கோக்காளி, அரிவாள்மனை, தேங்காய் திருக பயன்படும் திருவாள், குழந்தைகளுக்கு பால் கொடுக்க பயன்படும் கிண்டி, குழந்தைகள் விளையாட பயன்படுத்தப்படும் மரப்பாச்சி பொம்மைகள் என நாற்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு புழக்கத்தில் இருந்த ஒரு காசு, இரண்டு காசு, மூன்று காசு, ஐந்து காசு, பத்து காசு மற்றும் இருபத்தஞ்சு காசு போன்ற நாணயங்கள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. இதேபோன்று எண்ணெய், மண்ணெண்ணெய் போன்றவற்றை அளக்க பயன்படும் வெள்ளிக்குவளைகள், மரத்தால் செய்யப்பட்ட மற்றும் இரும்பால் செய்யப்பட்ட மரக்கால்கள், சமையலறையில் பயன்படுத்தப்படும் அஞ்சரைப்பட்டி, மட்பாண்டங்கள், பீங்கனால் செய்யப்பட்ட எண்ணெய் சேமித்து வைக்கும் பாத்திரம், நொச்சிக்குச்சால் செய்யப்பட்ட மீன்பிடிக்க பயன்படும் ஊத்தா, மண் சுமக்க பயன்படும் கூடை, பனைக்கருக்கால் செய்யப்பட்ட கூடைகள், குழந்தைகள் நடக்க கற்றுக் கொடுக்கப்படும் நடைவண்டி, உடற்பயிற்சி செய்ய பயன்படும் கர்லாக்கட்டை, குழந்தைகள் விளையாட பயன்படுத்தப்படும் மண்ணால் செய்யப்பட்ட செப்பு சாமான்கள், தாயக்கட்டைகள், சுரை குடுக்கை போன்றவை இந்த கண்காட்சியில் இருந்தன. நிகழ்ச்சியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண், பெண் இளைஞர்கள் கலந்து கொண்டனர். பழங்கால பொருட்களை பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்த இந்த பகுதி இளைஞர்களை கண்காட்சிக்கு வந்தவர்கள் கண்காட்சிகளை கண்டுகளித்ததோடு இந்த பகுதி இளைஞர்களையும் பாராட்டி சென்றனர். இந்த கண்காட்சியின் நிறைவாக கண்காட்சியை காண வந்தவர்களுக்கு பலன் தரக்கூடிய பழ வகை செடிகளை அன்பளிப்பாக விழாக்குழுவினர் வழங்கினர்.